சார்பாகவும் அவங்க குடும்பம் சார்பாகவும் என்ன நமக்கு பொங்கலுக்கு வருஷம் தவறுனாலும் பொங்கலுக்கு வந்து அவங்களுடைய தீர்ப்பு தான் நமக்கு பொங்கலுக்கு பயன்படுது. அதுக்காக ஏற்கனவே குடும்ப நலத்திற்காக பண்ணுங்க பண்ணுங்க.
ஆலயமணி ட்ரஸ்டிலிருந்து வந்திருக்கிற சார் அனைவருக்கும், உறுப்பினர் அனைவருக்கும் எங்கள் இல்லத்தின் சார்பாக இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் பண்ணுங்கப்பா.
எங்களை அளவுக்கு அதிகமாக நேசித்து பாதுகாக்கின்ற சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் இறைவா, உமக்கு நன்றி.
வீடியோ வீடியோ தானே? ஆமாங்க சார். நீ போ, நீ போங்க.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மறக்காமல் அந்த தேவை பண்டிகையை கொண்டாடுவதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் கொண்டு வந்து தவறாமல் கொடுக்கின்ற ஆலயமணி ட்ரஸ்டில் பணிபுரிகிற பணியாளர் அனைவரையும் ஆசீர்வதிங்க. அவர் குடும்பங்களை ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல ஆசீர்வாதங்களை தாங்க. இன்னும் அந்த நிறுவனமானது இன்னும் அதிகமாக வளர்ந்து பெருகி இன்னும் அதிகமாக உறுப்பினர்கள் அதிகமாக சேர்ந்து இதில் இன்னும் அதிகமாக உதவி செய்யக்கூடிய ஏற்ற சூழ்நிலை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உம்மிடத்திலே மன்றாடி கேட்கின்றோம். சார், அங்கு வந்திருக்கின்ற அனைவரையும் போக்கிலும் வரத்திலும் நீரே இவர்களை பத்திரமாக வழிநடத்த வேண்டும் என்றும் உங்கள் சமூகத்திலே மன்றாடி கேட்கின்றோம். மேலும் அனைவருக்கும் நல்ல ஆசீர்வாதங்களை தாங்க. துதி கனம் புகழ் மகிமை எல்லாம் இறைவா உமக்கே செலுத்துகிறோம். நன்றி. ஆமென்.
Thank you.
வாசு ஒரே பாருங்க, எல்லாம் சேர்த்து சேர்ந்து.
குமார், எடுத்துட்டு எடுத்துட்டு சொல்
ம்
ஆ குமார், குமார்.
சொல்கிறேன். இல்லை, எடுத்துட்டியா?
ம்.
எடுத்துட்டு சொல், நான் சொல்கிறேன்.